துலாம் ராசிக்காரர்களுக்கு கலவையான அல்லது சராசரி பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் கொண்டு வரும் மாதமாக இருக்கலாம். உங்களுடைய இயல்பான சமநிலை மற்றும் நியாயமான அணுகுமுறை இந்த மாதத்தில் உங்களுக்கு பல விஷயங்களில் வெற்றிகளை தேடித்தரும். மனதில் தெளிவு மற்றும் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய பல வாய்ப்புகள் தென்படும். பணியிடங்களில் உங்கள் முயற்சிகள் மற்றவர்களால் பாராட்டை பெறும். புதிய திட்டங்கள் அல்லது பொறுப்புகளை ஏற்க சரியான நேரமாகும். இருந்தாலும் முடிவுகளை எடுக்கும் பொழுது அவசரப்படாமல் அனைத்து விஷயங்களையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். வியாபாரங்களில் இருப்பவர்களுக்கு புதிய கூட்டாண்மைகள் அல்லது ஒப்பந்தங்கள் மூலம் லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. மேலும் கிரக நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைக்கலாம். வெளிநாட்டு வணிகம் அல்லது பிற வழிகள் மூலம் நிதி ஆதாயம் கிடைக்கும். நிதி நிலைமை வலுப்படும். தெளிவான திட்டமிடல் மற்றும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். நீண்ட காலத்திற்கு உதவும் நிதி பழக்க வழக்கங்களில் முதலீடு செய்வீர்கள். அக்டோபர் மாதம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இருந்தாலும் வார்த்தைகளில் கவனம் தேவை. தவறான புரிதல்கள் மூலம் பிரிவு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வெளிப்படையான மற்றும் நேர்மறையான உரையாடல்கள் மூலம் தவறான புரிதல்களை நீக்க முடியும். பெற்றோர்கள், நண்பர்கள், உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு மன ரீதியான அழுத்தங்கள் ஏற்படலாம். எனவே உணர்ச்சிகளை அடக்கி குடும்பத்துடன் நேரம் செலவிடுவது மன அழுத்தத்தில் இருந்து தவிர்க்க உதவும். அதிகமாக யோசிப்பது மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். எனவே உடல்நலத்தில் கவனம் தேவை. அதிகப்படியான தகவல்களை சேமிப்பது, கவலைப்படுவது, குறைவாக ஓய்வு எடுப்பது ஆகியவற்றிலிருந்து விடுபட முயற்சி செய்யுங்கள். முறையான தூக்கம் மற்றும் உணவு பழக்கத்தை பின்பற்றுங்கள். மாணவர்கள் இந்த மாதம் கவனச்சிதறல்கள் அல்லது ஊக்கமின்மை போன்ற சவால்களை சந்திக்கலாம். இருந்தாலும் நோக்கங்களில் தெளிவுடன் இருந்து நல்ல வழிகாட்டுதலுடன் படித்தால் பயனடைவீர்கள். அன்பளிப்பாக இருந்தாலும் யாரும் எதை இலவசமாக கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்து மலர்கள் சமர்ப்பித்து வழிபடுங்கள். ஏழைகளுக்கு உணவு அல்லது உதவி செய்வது நல்ல பலன்களையும் முன்னேற்றத்தையும் தரும். இந்த மாதம் எதிர்பாராத சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். அதே சமயம் தன்னம்பிக்கை இழக்காதீர்கள். உங்களின் சமநிலையான மனப்பான்மையும் பொறுமையும் உங்களை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். அது மட்டுமில்லாமல் எதிலும் அவசரம் காட்டாமல் நிதானமாக செயல்படுங்கள். முழுமையான தெளிவு கிடைக்கும் வரை காத்திருங்கள். தொழில் இலக்குகள் மற்றும் தனிப்பட்ட உறவுகள் குறித்து ஆழமாக சிந்தித்து சுய பரிசோதனை செய்து கொள்ள இது ஒரு நல்ல மாதமாகும். உங்கள் தேவைகள் மற்றும் விருப்பங்களுக்கிடையே சமநிலையை உருவாக்குங்கள். எந்த முடிவை எடுத்தாலும் நிதானமாக புதிய வழிகளை கண்டுபிடித்து அதன்படி செயலுங்கள். இன்றைய மாதம் நிதி நிலைமை சீராக இருக்கும். நீண்ட கால வளர்ச்சிக்கு வழி கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. முதலீடு செய்ய வாய்ப்புகள் கிடைத்தாலும் ரிஸ்க் எடுக்காமல் நம்பகமான வழிகளில் முதலீடு செய்யுங்கள். வரவு திருப்திகரமாக இருந்தாலும் குடும்ப தேவைகள் மற்றும் வீட்டு செலவுகள் காரணமாக செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது.
பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். சேமிப்பை பெருக்க துவக்குங்கள். உறவுகளில் அன்பும் அரவணைப்பும் காணப்படும். உங்கள் பிணைப்பு வலுப்படும். துணைவியுடன் சில சமயங்களில் பிடிவாதங்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எனவே பொறுமையுடனும் உணர்வு பூர்வமாகவும் கையாள வேண்டியது அவசியம். குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக சகோதரர்கள் மற்றும் பெரியவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நேரத்தை செலவிடுவது மன மகிழ்ச்சிகளையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும். உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிர பகவானின் தெய்வமான மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். சுக்கிரனுக்கு வெள்ளை மலைகள் சாற்றி வழிபடலாம். இது செல்வம், அன்பு மற்றும் நல்லிணக்கத்தை காட்டும். ஏழை எளியவர்களுக்கு தயிர் சாதம் அல்லது வெள்ளை நிற பொருட்களை தானமாக கொடுப்பது சிறந்தது. அதிலும் முக்கியமாக அடுத்த சில மாதங்களில் புதன் பகவான் சுக்கிரனின் சொந்த ராசியான துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதன் காரணமாக 3 ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை அனுபவிக்க உள்ளனர். 9 நவக்கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. அப்போது அவை பிற கிரகங்களுடன் இணைந்து சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்குகின்றன. இந்த நிலையில்தான் பேச்சு, படிப்பு, புத்திசாலித்தனம், வணிகம் ஆகியவற்றின் காரராகவும் கிரகங்களின் இளவரசனாகவும் அறியப்படும் புதன் பகவான் அக்டோபர் 3ஆம் தேதி துலாம் ராசிக்குள் நுழைய இருக்கிறார். அவர் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சுமார் 23 நாட்களுக்கு ஒரு முறை இடம் பெயர்வார். புதன் தனது இயக்கத்தை மாற்றும் பொழுதெல்லாம் அது 12 ராசிகளின் வாழ்க்கையிலும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் புதனின் துலாம் ராசி பெயர்ச்சியால் பலன் பெறும் 3 ராசிகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களின் லக்ன வீட்டில் புதன் பெயர்ச்சி நடைபெற இருந்தது. இதன் காரணமாக துலாம் ராசிக்காரர்கள் பல நன்மைகளை அனுபவிப்பீர்கள். உங்கள் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். குழப்பமான முடிவுகளில் இருந்து விடுபட்டு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடனான ஒருங்கிணைப்பு மேம்படும். உங்கள் தனிப்பட்ட உறவுகள் வலுப்படும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மாணவர்கள் படிப்பில் வெற்றி பெறுவீர்கள். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் நேர்மறையான முடிவுகளை காண்பீர்கள். இந்த காலம் நிதி ஸ்திரத்தன்மையும் வழங்கும். பல வழிகளில் சிக்கியிருந்த பணம் மீண்டும் கைக்கு வந்து சேரும். நீண்ட பயணங்கள் சாத்தியமாகும். இதன் காரணமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஏனென்றால் உங்கள் பேச்சிலும் செயலிலும் தைரியம் வெளிப்படும். இதன் காரணமாக பல காரியங்களை சாதிப்பீர்கள். பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் அல்லது லாபகரமான விஷயங்கள் நடக்கும். மனதில் மகிழ்ச்சியும் திருப்தியும் நிலைத்திருக்கும். பெரியவர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். உடல் ஆரோக்கியங்களில் சிறிய அக்கறை தேவைப்படலாம். குறிப்பாக உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு அவசியம். சீரான உடற்பயிற்சி மற்றும் தியானம் செய்வது உங்களை மனதளவிலும் உடல் அளவிலும் புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நீங்க வாய்ப்புகள் உள்ளது. எனவே போதுமான அளவிற்கு தூங்க வேண்டியது அவசியம். இரு சக்கரம் அல்லது 4 சக்கர வாகனம் ஓட்டும் பொழுது மிகுந்த கவனத்துடன் இருப்பது நல்லது. நிதி நிலைமை இந்த மாதம் திருப்திகரமாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பணவரவு வாய்ப்புகள் உள்ளது. முதலீடுகள் பற்றி ஆலோசிக்க இந்த மாதம் சாதகமாக இருக்கும். நிதானமாக முடிவுகளை எடுப்பது லாபம் தரும். கொடுத்த கடன்கள் மீண்டும் கைக்கு வந்து சேரும். சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பதன் மூலம் சேமிப்புகள் உயரும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சில சுப செலவுகள் ஏற்படலாம்.
கல்வியில் மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். கல்வியில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். வெளிநாடு சென்று படிக்க முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான செய்திகள் கிடைக்கலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் கடின உழைப்பின் மூலம் வெற்றிகளை பெறுவார்கள். ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு மனதிற்கு தெம்பு தரும். வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மேலதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமையான செயல்பாடுகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வுக்கான சாதகமான சூழல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சக ஊழியர்களுடன் இணக்கமான சூழலை பராமரிப்பது அவசியம். தொழில் அல்லது வியாபாரங்களில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் இரட்டிப்பாகும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் முயற்சிகளில் ஈடுபட நினைப்பவர்கள் தீவிர கவனம் செலுத்தலாம். கூட்டாளிகளுடன் இணக்கமாக செயல்படுவது வெற்றிகளை தரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து செல்வதால் உறவுகள் பலப்படும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சிகளை தரும். குடும்பத்தில் சுக நிகழ்ச்சிகள், பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். குடும்பத்தில் இருக்கும் பெரியவர்களின் ஆசை கிடைக்கும். உறவினர்களுடன் இருந்த மன வேறுபாடுகள் குறையும். இதற்கான பரிகாரம் உள்ளது. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது நிதி நிலைமையை சீர்படுத்தவும் கடன் பிரச்சனைகளை தீர்க்கவும் உதவும். செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது தடைகளை நீக்கி வெற்றி பாதையை காட்டும். ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் அல்லது சிறிய உதவிகள் செய்வது அதிர்ஷ்டத்தை மேலும் அதிகரிக்கும். ஏனென்றால் துலாம் ராசி நேயர்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பதை விட நிகழ்காலத்தில் முழுமையாக செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். உங்கள் முடிவெடுக்கும் திறன் மேம்படும். மனதில் தெளிவும் ஆற்றலும் பிறக்கும். உங்களின் இயல்பான சமநிலை மற்றும் இணக்க உணர்வு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். நிதி நிலைமை அபரிமிதமாக இருக்கும். வளர்ச்சிக்கும் நிதி பாதுகாப்புக்கும் அதிக வாய்ப்பு உள்ளது. குடும்பம் அல்லது முதலீடுகள் போன்ற விஷயங்களுக்காக செலவு செய்வீர்கள். இருந்தாலும் அவை கட்டுக்குள் இருக்கும். நிதி சீரமைப்பு மற்றும் பழைய முதலீடுகளை மறுபரிசீலனை செய்ய நல்ல மாதம். ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பதன் மூலம் நிதி சமநிலையை பராமரிக்கலாம். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் ஒத்துழைப்பு செல்வது அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான நாளை உறுதி செய்யும். நண்பர்களுடன் பேசுவது மனதிற்கு மகிழ்ச்சியும் சுறுசுறுப்பையும் அளிக்கும்.